Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Deivathin kural ஆறாம் பாகம் முதல் அத்தியாயம் பதினாறும் பெற்று பெருவாழ்வு. அதில் பதினாறின் பெருமை. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தின் குரல் முதல் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம், ஐந்தாம் பாகம் எல்லாமே தனித்தனி எபிசோடாக இருக்குது. இப்போ நம்ம ஆறாம் பாகத்தில் இன்றைக்கி முதல் அத்தியாயத்தில் இரண்டாம் பகுதியை படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதனால் தெய்வத்தின் குரல் ஏழு புத்தகங்களும் வாங்க முடியாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தினம் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகளை கேளுங்க. இப்போ நம்ம இன்னைக்குரியதை பார்க்கலாம். பதினாறின் பெருமை. பதினாறு உத்கிருஷ்டமான மிக்க உயர்வு பொருந்திய நம்பர். சோடச கலா பூர்ணம் என்பது சோடசம் பதினாறு. அமாவாசையில் ஆரம்பித்து பௌர்ணமி வரை பதினாறு கலைகள். பதினாறாவது கலையை அடைகிற போதே சந்திரன் பூர்ண சந்திரனாவது. ஓரளவுக்கு விரிவாக நாம் பண்ணுகிற பூஜை, சோடசோபச்சாரம் என்கிற பதினாறு வித உபச்சாரங்களை கொண்டதாக இருக்கிறது. சப்த மாத்ருகா என்று ஏழு தேவிகளை சொல்கிற மாதிரி சோடச மாத்ருகா என்றும் பதினாறு தேவதைகள் உண்டு. அம்பாள் ராஜராஜேஸ்வரி மந்திரங்களிலே சோடசாட்சரிதான் உச்சி. அதனால அம்பாளுக்கு சோடாட்சி என்று ஒரு பெயர். அம்மாவுக்கு சோடச அக்ஷரம், பிள்ளைக்கு பிள்ளையாருக்கு சோடச நாமாக்கள். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும் என்று ஆசீர்வாதம் பண்ணுவது தமிழ் தேச வழக்கு. வேதத்தில் ஒரு சுமங்கலிக்கு என்ன ஆசீர்வாதம் சொல்லி இருக்கிறதென்றால், பகவானே இவள் பத்து குழந்தைகளை பெத்துண்டு அப்புறம் பதியையும் பதினோராவது குழந்தையாக ட்ரீட் பண்ண வை என்று உள்ளே ரொம்ப அர்த்தம் வைத்து அழகாக சொல்லி இருக்கிறது. தமிழ் வழக்கில் பதினாறும் பெற்று என்று இருக்கிறது. ஃபேமிலி பிளானிங் யுகம் சொன்னாலே உள்ளே தள்ளிவிடுவார்களோ என்று பயமாய் இருக்கிறது. ஆனால் பதினாறும் பெற்று என்பது குழந்தை பெற்றுக்கொள்வதை குறிக்கவில்லை என்றும் வாழ்க்கை நல்ல விதமாக இருப்பதற்கு வேண்டிய பதினாறு விஷயங்களையே குறிக்கின்றனவென்றும் சொல்கிறார்கள். பெரும் பேறு பெறுவது என்று ஒரு பிரேஸ் சொற்றொடர் இருக்கிறது. பெறப்படுவதுதான் பேறு. பிரசவ காலத்தை பேற்றுக்காலம் என்பது அதனால்தான். பெரும் பேறு என்கிறபோது ரொம்ப பாக்கியவசமான ஒன்று, அதிர்ஷ்டவசமான ஒன்று.
என்ற அர்த்தத்தில் சொல்கிறோம். நாமாக ஒன்றும் பாடுபடாமல் ஈஸ்வரானுகிரகத்தால் பெற்று கொள்வதையே இங்கே பேறு என்பது. கிஃப்டட் என்று இதே அர்த்தத்தில் அவர்களும் மே நாட்டினரும் சொல்கிறார்கள். இம்மாதிரியான பதினாறு பேறுகளை பெறுவதைத்தான் பதினாறும் பெற்று என்பது. ஈஸ்வரன் அருளில் தன்னியல்பாக கிடைப்பவை மட்டுமின்றி நாமாக முயற்சி பண்ணி உழைத்து பெறக்கூடியனவும் இவற்றில் உண்டு. யோசித்து பார்த்தால் நாம் ஒன்றும் செய்யாமல் பிறக்கும் போதே அவன் கொடையாக கிடைப்பதும் கூட பூர்வ ஜென்மாவில் நாம் இருந்ததையும் பண்ணினதையும் வைத்து அவன் கொடுத்ததுதான் என்று தெரியும். நம் கர்மாவுக்காக கிடைக்க வேண்டிய நல்லதுகளையே அவன் கருணையால் கொஞ்சம் கூட போட்டு கொடுத்திருக்கலாம். அப்படி பேறு பெற்றவனை அதிருஷ்டக்காரன் என்கிறோம். நம் அறிவால் காண முடியாமல் அதிருஷ்டமாக, அதிருஷ்டம் என்றால் காண முடியாதது என்றே நேரர்த்தம். உள்ள பூர்வ சுக்ருத பலனைத்தான் சாஸ்திரம் அதிருஷ்ட பலன் என்பதே. எந்த ஒரு வழிபாடும் ஆரம்பிக்கும் போது இதற்காக இந்த பூஜை பண்ணுகிறேன் என்று சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். எதற்காக என்றால் சக குடும்பம், தன் குடும்பம் முழுவதும் க்ஷேமம், ஸ்தைரியம், ஸ்திரத்தன்மை, ஸ்டெபிலிட்டி என்பது, வீரியம், விஜயம், ஆயுஸ், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் ஆகிய எல்லாவற்றிலும் அபிவிருத்தி காண்பதற்காக என்று ஏழு சமாச்சாரங்களை சொல்லி அப்புறம் தர்ம, அர்த்த, காம, மோக்ஷம் என்ற நாலு புருஷார்த்தங்களை சித்திப்பதற்காகவும் ஏழும் நாலும் பதினொன்றாச்சு. அப்புறம் இஷ்ட காமியார்த்த சித்தியர்த்தம் என்பதாக மனோரதங்களின் பூர்த்தியை வேண்டி என்று ஒன்று. இதோடு பன்னிரண்டாச்சு. சமஸ்த மங்களங்களும் கிடைப்பதற்காக சமஸ்த துரிதங்களும், அதாவது பாபங்களும் ஒடுங்கி போவதற்காக என்று மேலும் இரண்டை கூட்டி இதோடு பதினான்கு விஷயங்கள் ஆச்சு. அப்புறம் புத்திர பௌத்தர்கள் அபிவிருத்தியாவதற்காக என்று பதினைந்தாவது. கடைசியாக எந்த சுவாமிக்கு பூஜையோ அவருக்கு பிரீத்தி ஏற்பட்டு அவர் பிரசாதத்தால் நம் அபீஷ்டம் எல்லாம் நிறைவேறணும் என்று பதினாறு விஷயங்களை பிரார்த்தித்து சங்கல்பத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். இதில் லௌகிகம் ஜாஸ்தி இருக்கிறதென்று நினைப்பவர்கள் முடிவாக இன்னும் இரண்டு சேர்த்து கொள்வார்கள். ஞானம், வைராக்கியம் என்ற இரண்டு சித்திப்பதற்காக ஞான வைராகிய சித்தியர்த்தம் என்று சேர்த்து கொள்வார்கள். பதினாறும் பெற்று என்று தமிழ் வழக்கில் சொல்லும் பதினாறில் ஏறக்குறைய இப்போது நான் சொன்ன பதினாறு சமாச்சாரங்களும் வந்துவிடுவதாக ஞாபகம். சரியாக நினைவில்லை. வீரிய விஜய என்று இதில் வருவது போலவே வீறு விஷயம் என்று அதில் அடுத்தடுத்து வரும் என்று மட்டும் ஞாபகம் இருக்கிறது. தமிழ் வழக்கிலுள்ள பதினாறு பேர்களை பற்றிய தனிப்பாடல். துதிவாணி, வீறு, விஷயம், சந்தானம், துணிவு, தனம், மதி, தானியம், சௌபாக்கியம், போகம், அறிவு, அழகு, புதிதாடு பெருமை, அறம், குளம், நோயகள், பூண் வயது பதினாறு பேரும் தருவாய் மதுரை பராபரனே. பேர்கள் பதினாறு. பிள்ளையாருக்கு பேர்கள் பதினாறு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து சோடச நாம ஸ்லோகங்கள். விக்னேஸ்வரருக்கு பதினாறு பேர் முக்கியமாக சொல்லியிருக்கிறது. சுமுகர், ஏகதந்தர், கபிலர், கஜகர்ணகர், லம்போதரர், விகடர், விக்னராஜர், விநாயகர், தூமகேது, கணாத்தியக்ஷர், பாலச்சந்திரர், கஜானனர், வக்ரதுண்டர், சூர்பகர்ணர், ஹேரம்பர், ஸ்கந்த பூர்வஜர் என்று பதினாறு பேர். சோடசநாமா என்று விசேஷமாக சொல்வது. சுலபமாக ஞாபகம் வைத்துக்கொண்டு ஸ்தோத்திரம் பண்ணுவதற்கு வாகாக இந்த பதினாறு பேர்களை இரண்டு ஸ்லோகங்களாக பண்ணி கொடுத்திருக்கிறது. சுமுக சைகதந்தச்ச கபிலோ கஜகர்ணக லம்போதரச்ச விகடோ விக்னராஜோ விநாயக தூமகேதர் கணாத்தியக்ஷ பாலச்சந்திரோ கஜானன வக்ரதுண்ட சூர்பகர்ணோ ஹேரம்ப ஸ்கந்த பூர்வஜ. இதற்கப்புறம்தான் நான் முதலில் சொன்ன ஸ்லோகம். வழக்கமாக உள்ள இரண்டு வரி ஸ்லோகத்துக்கு வித்தியாசமாக மூன்று வரி ஸ்லோகம். சோடசைதானி நாமானி எப்படேத் ஸ்ருணுயாதபி வித்யாரம்பே விவாகே ச பிரவேசே நிர்கமே ததா.
சங்கிராமே சர்வ காரியேசு விக்னஸ்தஸ்ய ஜாயதே. விக்னேஸ்வரர் அநேக ரூபங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அதிலே சோடச கணபதி என்று பதினாறு ரூபங்கள் ஒரு குரூப்பாக உண்டு. ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கரையில் ஸ்ரீ சரணர்கள் எழுப்பியுள்ள ஆதிசங்கர விமான ஆலயத்தில் சோடச கணபதி மண்டபம் கருங்கல் திருப்பணியாக அமைக்கப்பட்டுள்ளது. அந்த பதினாறு மூர்த்திகளுடைய பெயர்கள்தான் இந்த பதினாறு நாமாவா என்று பார்த்தேன். அப்படி இல்லை என்று தெரிந்தது. சோடச நாமாக்களில் மூன்றாவது கபிலர் என்பது. அப்படியென்றால் பாக்கு மாதிரி சிவப்பு நிறமாய் இருப்பவர் என்று அர்த்தம். ஆனால் சோடச ரூபங்களில் மூன்றாவதாக வருகிறவரையோ சரத்கால சந்திரன் மாதிரியான நிறம் உள்ளவர் என்று தியான ஸ்லோகம் சொல்கிறது. சோடச நாமாக்களில் கடைசிக்கு முந்தைய பதினைந்தாவது நாமாவாக ஹேரம்ப என்ற பெயர் வருகிறது. சோடச ரூபங்களிலோ பதினொன்றாமவராக வருகிறவருக்கே ஹேரம்ப கணபதி என்று பெயர் கொடுத்திருக்கிறது. இப்படி பல வித்தியாசங்கள். வரிசை கிரமமாக இந்த சோடச நாமாக்களில் ஒவ்வொன்றுக்கும் சோடச கணபதிகளில் ஒவ்வொருவர் என்று இல்லை. இது வேறே அது வேறே கிளாசிஃபிகேஷன் என்று தெரிந்தது. பதினாறு நாமாக்கள் தான் இப்போது நமக்கு விஷயம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், மகா பெரியவா அருள்வாக்கு, ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். Thank you.